Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் வீட்டிலேயே கருப்பு மூக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு மூக்கடலை கிரேவி செய்கிறதுக்கு மூக்கடலையை வந்து நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து நாம் ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அது கூட உப்பு சேர்த்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு அதுக்கு வெயிட் போட்டு நம்ம இப்போ வச்சிடலாம். மூடி போட்டாச்சு, வெயிட்டும் போட்டுட்டு வைக்கணும். மூடி வெயிட்டு ரெண்டும் போட்டாச்சு. ரெண்டும் போட்டுட்டு நாம் அஞ்சு விசில் வந்ததும் எடுக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு மசாலா பொருட்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கர கப் அளவுக்கு தேங்காய் தேங்காய் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க சின்ன சின்னதாக. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு முந்திரி அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை அதையும் அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கணும். கசகசா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம வந்து அந்த கிரேவியில் சேர்க்க போகிறோம், திக்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய வைக்கணும். அது பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பெ ஒரு பச்சை மிளகாய் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுட்டு அது கூட ஒரு கரு கருவேப்பிலை கொஞ்சமாக அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலையும் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அதுக்கப்புறம் நாம் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதெல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதும் அது கூட கொஞ்சமாக புதினா தழையை வந்து நம்ம சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்காங்க. அந்த கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடணும். கொத்தமல்லி நல்லா வதங்கிட்டதும் அதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது, தேங்காய், சோம்பு, முந்திரி எல்லாம் அரைச்சி வச்சு அந்த விழுதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கி எடுத்துடணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளியை வந்து நம்ம சேர்த்துக்கணும். ரெண்டு தக்காளி நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு நாம் அதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் சீக்கிரம் தக்காளி நல்லா வெந்து வரும். ஏற்கனவே நாம் சுண்டல் வேக வைக்கிறப்ப நாம் அதில் வந்து மசா உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைன்னா நாம் அதிகமாக சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான மிளகாத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த வாசனையெல்லாம் நல்லா போயிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து சுண்டல் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம நம்ம வந்து அழுத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்கு. அந்த சுண்டலை வந்து நம்ம தண்ணியோடவே அதில் சேர்த்துக்கணும். தண்ணியை விட்டுட்டு சேர்க்காதீங்க, தண்ணியோடு சேர்த்துருங்க. தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவுக்கு உப்பு பதம் பார்த்துட்டு உப்பும் தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போது இந்த வந்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா வாசம் வர நான் வாசம் வர வரைக்கும் கொதிக்கணும். கொதித்ததும் அதுக்கப்புறம் நாம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
அப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃபைனலாக இதில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டால் சூப்பரான கருப்பு சுண்டல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
சூப்பரான கருப்பு முகடலை கிரேவி வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம இட்லி, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.